Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது மே பதினைந்தாம் தேதியான இன்று புதன்கிழமை வெளியாக உள்ள மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்பு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். மக்களவைத் தேர்தலுக்கான வாரணாசி நாடாளுமன்ற தொகுதியில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று வேட்புமனு தாக்கல் செய்தார். பிரமாண பத்திரத்தின்படி மூணு கோடி மதிப்புள்ள அசையா சொத்துக்களையும் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரொக்கத்தையும் வைத்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் மகளிர் உரிமைத் தொகையான ஆயிரம் ரூபாய் பயனாளியின் வங்கிக் கணக்கில் இன்று செலுத்தப்படும் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. சென்னை கடற்கரை மற்றும் செங்கல்பட்டு இடையே இன்று முதல் அடுத்த ஐந்து நாட்களுக்கு மின்சார ரயில் சேவையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் அரசு கலை அறிவியல் மற்றும் கல்வியியல் கல்லூரியில் நாலாயிரம் உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க இன்று மாலை ஐந்து மணி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. வைகாசி மாத பூஜைகளுக்காக சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோயில் நடை நேற்று மாலை ஐந்து மணிக்கு திறக்கப்பட்டது. இன்று முதல் சிறப்பு பூஜைகள் எதுவும் நடைபெறாது என்று சபரிமலை தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் பொறியியல் படிப்புகளுக்கான சேருவதற்கு கலந்தாய்வில் பங்கேற்க கடந்த எட்டு நாட்களில் ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் பேர் இணைய வழியில் விண்ணப்பங்களை பதிவு செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. கடந்த ஐந்து ஆண்டுகளில் இந்தியாவின் தங்கம் கையிருப்பு நாற்பது சதவீதம் உயர்ந்துள்ளதாக ரிசர்வ் வங்கி தகவல் வெளியிட்டுள்ளது. தென்மேற்கு பருவமழை வருகின்ற மே பத்தொன்பதாம் தேதி தொடங்க வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் பல மாவட்டங்களில் மே பதினெட்டாம் தேதி வரை பரவலாக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நடிகர் கவுண்டமணிக்கு எதிரான வழக்கை தள்ளுபடி செய்து நிலத்தை அவரிடமே ஒப்படைக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. டெல்லி மதுபான கொள்ளை முறைகேடு வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள கவிதாவின் நீதிமன்ற காவல் மே இருபதாம் தேதி வரை நீடித்து டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்று இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தயாநிதி மாறன் தொடர்ந்த அவதூறு வழக்கில் எடப்பாடி பழனிசாமி எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜரானார். வழக்கு விசாரணை மீண்டும் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதிக்கு ஒத்திவைத்து நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. பள்ளிக் கல்வித்துறையில் பொது மாறுதல் கலந்தாய்விற்கு ஆசிரியர்கள் மே பதினேழாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ளது. தமிழகத்தில் நேற்று பதினொன்றாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் தொண்ணூற்றி ஒன்று புள்ளி பதினேழு சதவீதம் மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கோவையில் கனமழை, ரயில் பாலத்தில் நீர் தேங்கி வாகன ஓட்டிகள் அவதி. தூத்துக்குடியில் அரசு மருத்துவமனை வளாகத்தில் மழைநீர் தேங்கியிருப்பதால் நோயாளிகள் தவிப்பு. திண்டுக்கல், தேனி, குமரி உள்ளிட்ட எட்டு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் சென்னையில் லேசான மழை பெய்யும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. திருப்பூர் தொகுதிக்கான வாக்கு இயந்திரம் உள்ள மையத்தில் மின்தடையால் சிசிடிவி ஒளிபரப்பு பாதிப்பு. ஜெனரேட் மூலமாக மின்சார விநியோகத்தை சீர் செய்தனர் தொழில்நுட்ப குழுவினர். இந்து முஸ்லீம் பிரிவினையை ஏற்படுத்த மாட்டேன் என நியூஸ் எயிட்டீன் சேனலுக்கு பிரதமர் நரேந்திர மோடி உறுதி. வாக்கு வங்கி அரசியல் செய்வதில்லை ஒருபோதும் என்று விளக்கம் தெரிவித்துள்ளார். ஹைதராபாத்திற்கு செல்லும் ஏர் இந்திய விமானம் ஏழு மணி நேரம் தாமதம். சென்னை விமான நிலையத்தில் ஊழியர்களுடன் பயணிகள் கடும் வாக்குவாதம். திருப்பதி ஏழுமலையான் சாமியை ஆகஸ்ட் மாதத்தில் தரிசனம் செய்வதற்கான டிக்கெட் முன்பதிவுகள் வருகின்ற மே பதினெட்டாம் தேதி தொடங்க உள்ளதாக தகவல் வெளியாக உள்ளது.
தூத்துக்குடி கனமழை காரணமாக எட்டாயிரம் உப்பளங்கள் நீரில் மூழ்கின. இதனால் உப்பு உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சீன பொருட்களுக்கான இறக்குமதி வரியை அதிகரிக்க திட்டம். நூற்றி ரெண்டு புள்ளி ஐந்து விழுக்காடு வரை அதிகரிக்க பைடன் நிர்வாகம் திட்டமிட்டுள்ளது. சோலார் பேனர்களுக்கு ஐம்பது சதவீதம் வரையும் வரி அதிகரிக்க திட்டமிட்டுள்ளதாக பைடன் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. நேற்று நடந்த அறுபத்தி நாலாவது லீக் ஆட்டத்தில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணி லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணியை பத்தொன்பது ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி வெற்றி பெற்றுள்ளது. இதனால் இரண்டாவது அணியாக ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறியது. ஐபிஎல்லில் இன்று நடைபெறும் அறுபத்தி ஐந்தாவது லீக் ஆட்டத்தில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் அணியை கவுஹாத்தி மைதானத்தில் இரவு ஏழு முப்பது மணிக்கு சந்திக்கிறது குறிப்பிடத்தக்கது. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலையின் நிலவரம். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் இருநூத்தி எண்பது ரூபாய் குறைந்து ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி இருபதுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதேபோல் வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் எண்பத்தி எட்டு ரூபாய் எழுபது பைசாவுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம். இன்று பெட்ரோல் மற்றும் டீசல் விலை எந்த ஒரு மாற்றமின்றி பெட்ரோல் நூறு ரூபாய் எழுபத்தைந்து காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் விலை தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் முப்பத்தி நாலு காசுக்கும் விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.